வணக்கம். இந்த திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு தந்த ஜெயா டிவிக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஓடினா போதும் எடுக்கிறத விட என்றைக்கும் ஓடணும் எடுக்கிறது தான் ஒரு புதுசல்தம் நான் நினைக்கிறேன். ஏன்னா படத்தில் ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லணும், தத்துவத்தை சொல்லணும். அந்த கருத்துக்கள் தத்துவங்கள் எல்லாம் சொன்னதுனால தான் திரைப்படத்துறையில் நடிகராக இருந்த புரட்சி தலைவர் இன்றைக்கி நாட்டை ஆளக்கூடிய சக்தியை பெற்றார். நல்ல விஷயத்தை சொல்லும்போது கடமைப்பட்டிருக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நானாக என் திரைப்படத்தில் வந்து ரொம்ப யோசித்தது, அதாவது நான் இது வரைக்கும் திரைப்படங்களை வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ குடிக்கிற மாதிரியோ இல்லை பெண்களை ஆபாசம் பேச சத்தியமாக ஆக்ட் பண்ணவே மாட்டேன். ஆக்ட் பண்ணுறதில்ல, என்கிட்ட வரவே மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஹீரோவே ஒரு குடிக்கிற சப்ஜெக்ட் ஆக்ட் பண்ணும்போது இதை சொன்னால் Ramarajan ஆக்ட் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சு தான் அவர் நடித்து அவர் ஹீரோ ஆனாங்கிறது ஒரு பழைய வரலாறு. அதனால் ஒரு கொள்கை படத்தில் நான் வந்து அது காரணம் என்னென்னா, புரட்சித் தலைவர் MGR படத்தை பார்த்து பார்த்து தான் என் மனசை ஏற்றிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் அந்த படங்கள் நம்ம ஊரில் ஒரு பாட்டுக்காரன் கொடுத்த வெற்றி வந்து எனக்கு ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிச்சு. இது வந்து மாறக்கூடாது, ஒரு துளியளவும் வரும் போகும், பணம் காசு வருது போகுது அப்படின்னு பிரச்சனை கிடையாது. இந்த கொள்கையை மாறக்கூடாது. ராமராஜனா இப்படி தான் இருக்கும்னு ஆடிச்சு நினச்சிட்டாங்க தாய்மார்கள், லேடிஸ் இப்போ பார்க்குறாங்கன்னா அதை நம்ம மாற்றக்கூடாது. எப்படி வேணும் நடிக்கிறது அது ஒரு காலகட்டம். நம்ம மெசேஜஸ் தத்துவங்கள் சொல்லணும்.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா.
அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி சார்னு சொல்லும்போது தலைவர் இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய ஒரு நடிகர். நான் தேட்டரில் வேலை செஞ்சு வரலையும் எல்லா படம் பார்க்குறது உண்டு. தலைவர் படம் பார்க்கும்போது ரொம்ப வேகமாக பார்த்தாலும் சிவாஜி சார் படம் எல்லா படமும் பார்க்குற ஆள். ஒரு நாள் நாங்கள் வந்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டின்னு ஒரு படம் எங்கள் டைரக்ட் பண்ணார். அந்த படத்தை ஹீரோ வந்து பிரபு சார், கதாநாயகர் சிலுக்கு சுமிதா ஆக்ட் பண்ணாங்க. அந்த பூஜைக்கு வந்து பிரபு சார் நடித்த படத்து பூஜைக்கு வந்து நடிகர் சிவாஜி சார் வந்தார். அப்போ அவர் பக்கத்தில் நின்று நான் ஸ்டில் எடுத்துக்கிட்டேன். என்னாச்சு பார்த்தா, திரும்பி பார்த்தா, ஆஹா எவ்வளோ பெரிய அற்புதமான நடிகர், அவர் பக்கத்தில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு பெருமைப்பட்ட காலம் உண்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சிவாஜி சார் நடிக்காத வேஷமே கிடையாது. அவர் நடிக்காத வேஷமே கிடையாது. உங்கள்கிட்ட அன்பன் அண்ணன் பேசிக்கும்போது சொன்னார், அவர் வந்து என்னென்னா எதையும் ஏமாற்ற முடியாதான், எதுலையும் ஏமாற மாட்டாராம். ஆனால் ஒரு அருமையான கேரக்டரை மட்டும் சொல்லிட்டு அவர் டக்குனு சரண்டர் ஆகிடுவார். அந்த மாதிரி நடிப்பில் தன் திறமையை காமிச்ச நடிகர் சிவாஜி சார் அவர்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
எல்லா நடிகர்களுமே அருமை அற்புதமாக நடிப்பு, கதையம்சம், குடும்பம் எல்லாமே இருக்குது. ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியலை, போட்டு உருட்டிக்கிட்டு போகிறாங்க வராங்க. இப்போ அந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரிலாம் நம்ம படம் அந்த காலத்தில் படம் ஹிட், படம் ஹிட் அப்படின்னா பாட்டு ஹிட். நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் 25 வாரம் ஓடி இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கி நீங்கள் இருக்கிற பாட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் எல்லா பாட்டும் ஹிட் ஆயிருக்கு. இந்த Ramarajan சுருக்கால போட்டு பாருங்கள், 25 வாரம் ஒரு படம் ஓடி இருக்குன்னு சொன்னால் அதில் எல்லா படம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கும். ஆக பாட்டு எந்த அளவுக்கு முக்கியம். ஒரு படம் பெரிய ஹிட் ஆகுதுன்னா அதில் பாட்டு கண்டிப்பாக ஹிட் ஆயிருக்கும். அப்போ என்னென்னா ரிப்புடேஷன் ஆடியன்ஸ். ஒரு படம் பார்த்து திருப்பி போகிறாங்கன்னா அது வேறு எதுக்கும் வர்றது கிடையாது. உதாரணமாக தேட்டரில் படம் பார்க்கும்போது பாட்டுக்கு, சீனுக்கு, டயலாக்குக்கு நல்ல இதுக்கெல்லாம் கை தட்டுவாங்களே தவிர ஃபைட்டு கை தட்ட மாட்டாங்க. பாட்டுங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டுக்கள் வந்து எந்த அளவுக்கு ஓடுதுன்றதை மக்கள் பார்த்துக்கிறாங்க. அதை பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, டிவியில் அது என்ன பாடுறாங்க வரி தெரியலை, அந்த வரியை டிவி கீழே போடுறாங்க. இதுதான் நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கிறோம்ன்ற நிலைமை மாறிச்சுன்னா இது எங்கிட்டு போய் சொல்கிறது என்னன்னு தெரியலை. ஆக பாட்டுங்கிறத நம்ம என்ன பாடுறோம், என்ன படம் டைட்டில் வைக்கிறோம், என்ன கதை சொல்கிறோம்ன்றது மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறது மிக மிக முக்கியம். ஏதோ எடுத்தோம், ஏதோ ரிலீஸ் ஆயிடுச்சு, ஏதோ வசூலாயிருச்சு, இதோட கணக்கு முடிஞ்சுன்றது கதையல்ல. நாம் எடுத்த படம், நான் டைரக்ஷன் பண்ண படம், நான் நடித்த படம், இந்த படம் நம்ம மியூசிக் பண்ண படம், இதெல்லாம் காலாகாலத்துக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகி ஓடுது. மக்கள்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நினச்சி உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஹிட் படமே ஓடிக்கிட்டு இருக்கும்.
இந்த மான் உந்தன் சொந்த மான்.
மக்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய மனசில் ஏற்றிக்கிறாங்க திரைப்படங்கள்னா, பாசம் மலருங்கிற ஒரு படம், அந்த படம் மாதிரி அண்ணன் தங்கச்சி கதை மாதிரி கதை நீ பண்ண முடியாது லைஃப்பில். ஏன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாருக்கு சாவித்திரி அம்மா வந்து தங்கச்சியாகவே வாழ்ந்து உயிரை விட்டவங்க. நல்லா எல்லாரும் இந்த படம் பெரிய ஹிட்டு. அந்த பாட்டு இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. பாசமலர் 25 வாரம் மிகப்பெரிய வெள்ளி விழா படம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி சிவாஜி சாரையும் சாவித்திரியும் நடிகை நடிகையாக பார்க்கல, சிவாஜி சாரை பார்க்கல, சாவித்திரியா பார்க்கல, ஒரு அண்ணன் தங்கச்சியாக பார்த்தாங்க. அந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி சாரும் சாவித்திரியும் ஒரு படம் ஜோடி சேர்ந்து ஆக்ட் பண்ணாங்க. அந்த படம் ஃப்ளாப்புன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் அனுபவம் சொல்கிற கேட்ட கேள்வி ஞானம். ஏன் ஃப்ளாப்புனா மக்கள் மத்தியில் நீங்களே சிவாஜி சார் தங்கச்சி சாவித்திரி தான் ஏற்றி ஓடின படத்தில் திடீர்னு சிவாஜி சார் ஜோடின்னு அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இதுதான் மக்கள் கொடுக்குற தீர்ப்பு. நம்ம இஷ்டத்துக்கு யாரையா போட்டால் யாரையும் கூட மக்கள் எந்த அளவுக்கு அதை வாட்ச் பண்ணுறாங்க, அதை நோட் பண்ணுறாங்க, அதை பார்க்கணும். அதே மாதிரி அடுத்து என்னென்னா பாட்டுக்கு அப்புறம் ஃபைட்டுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி cinema வில் சண்டை காட்சி அப்படின்னா ஞாபகத்துக்கு ஒரே ஒருத்தர் புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான். அது வாழ்வீச்சாகட்டும், சிலம்பாகட்டும், கத்திக்கொம்பா இருப்பாங்க, என்னத்தையாவது சண்டை சும்மா ஃபைட் பண்ணுவோம். நம்மளாம் கையில் குத்திக்கிறோம் டச்சு பிடிச்சி. இப்போல்லாம் ஃபைட் பண்ண ஒரு குத்து குத்துனா அடுத்த ஊருக்கு போயிடுறான், இன்னொரு குத்து குத்துனா அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடுறான், விழுகிறான் போய் ஒரு டிரான்ஸ்போர்ட்டை உடைக்கிறான். நம்ம ஒரு சுவிட்சை போட்டு சாக்காய் செத்து போயிடுறான். ஆனால் ஒரு ஃபைட் அடித்தா போய் ஒரு டிரான்ஸ்போர்ட்டை உடைக்கிறான்னா இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு கற்பிதமாக தான் நீங்கள் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லலை அது எதாவது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் புரட்சித்தலைவர் படத்தில் ரொம்ப ரசித்த ஃபைட் நான் வந்து ரிக்ஷாக்காரன் படம்.
ரிக்ஷாக்காரன் படத்தில் வந்து கூட பாருங்களேன், ரிக்ஷாக்காரன் எப்படி இருப்பார் சொல்லுங்கள். கஷ்டப்பட்டு ரிக்ஷாக்காரன் எப்படி இருப்பார்? ஒரு சாதாரண ஒரு அன்றாயிரம் ஒரு பணியம் போட கஷ்டப்படுவார். ஆனால் தலைவர் என்னென்னா ரிக்ஷாக்காரன் தான். ஆனால் நடிக்கிறது யார்? MGR, புரட்சி தலைவர். அதை பார்ப்பான். அப்போ அது மாதிரி ரிக்ஷாக்காரன் ஒரு தொப்பியை வச்சுக்கிட்டு அதை போட்டு அந்த கொஞ்சம் ரிச்னஸ். ஏன்னா என்னதான் இருந்தாலும் தலைவர் ஆக்ட் பண்ணாலும் அந்த ரிக்ஷாக்காரன் கூடுதலாக பண்ணி அதோட ஃபைட் ரிக்ஷாலே உட்காந்து பண்ணுவார் பாருங்கள். தேட்டரில் கிளாப்ஸ் பேசிக்கிட்டே சாதாரணமாக சலம் சண்டை. அது இன்றைக்கும் பேச போகிற சண்டைங்கிறது சும்மா டப்புனு முறையில் இன்றைக்கும் பேசுகிறோம். எப்போ வந்து ரிக்ஷாக்காரன் அந்த சலம் சண்டை பேசுகிறோம். இதே மாதிரி கரகாட்டக்காரன் கூட ஃபைட் பார்த்தீங்கன்னா அந்த கரகத்தை வச்சுங்கிற சவிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் கரகத்தை வச்சுக்கிட்டு சலம் சண்டை அடிச்சுக்கிட்டு போகும்போது அந்த சண்டை காட்சியை மக்கள் மனசை ஏற்றுக்கிறாங்க போது சண்டை காட்சி முக்கியம். வால் வீச்சில் தலைவர் மாதிரி வீச முடியவே முடியும் யாரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா கூட தலைவர் காலத்தில் வந்து அந்த டைரக்ஷன் கூட அவர் அவ்வளவு ஈடுபாடு. ஒவ்வொரு ஷூட்டிங்கும் வந்தோன்னே அந்த ஷார்ட் வரைக்கும் நோட் பண்ணுவாராம். என்ன இது மாற்றலாம் மாற்றலாம் ஏன்னு கேட்டால் அவருடைய டெக்னிக்கல் மைண்டு. இப்போ நடிகர் தலைவர் சிவாஜி சார் ஆக்ட் பண்ணது 300 படத்துக்கு மேலே. அவர் டைரக்ஷன் பண்ணலை. ஆனால் புரட்சி தலைவர் ஆக்ட் பண்ண 137 படம் தான் ஆக்ட் பண்ணார். ஆனால் அவர் டைரக்ஷன் பண்ணார். நாடோடி மன்னன் டைரக்ஷன் பண்ணார். பெரிய சூப்பர் ஹிட்டு. உலகம் சுற்று வாலிபன் என்ன ஹிட்டு, அடேங்கப்பா. அது மாதிரி பாட்டு நீங்கள் உலகத்தை கேட்க முடியுமா? உலகம் சுற்றும் வாலிபன் ஆனால் படம் உலகம் பூரா சுற்றிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அந்த அளவுக்கு ஃபைட்டில் ஒரு தனித்தன்மை தனக்குன்னு. அதாவது MGR படம் பார்க்க போகிறோம்னா ஃபைட்டு சூப்பர்யா அப்படின்வான், ஃபைட்டு சூப்பர்னுவான், பாட்டு சூப்பர், கதை சூப்பர், ஃபைட்டு சூப்பர்னு அந்த அளவுக்கு சண்டை காட்சியை மிரமாக கொண்டு வந்தவர் புரட்சித்தலைவர் MGR.
மாணிப்பொன் தேர் கொண்டு மாணிக்கச் சிலையென்று.
பற்றி நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். ஏவிஎம் செட்டியார் அவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல அவரை. அந்த காலத்தில் ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு ரஷ்ஷு போட்டு பார்ப்பாராம். ரஷ்ஷு போட்டு பார்க்கும்போது கதாநாயகி பண்ணும்போது இந்த சட்டை கிட்ட ஒரு வேர்வை கிர்வை இருந்துச்சுன்னா லேடிஸ் பார்க்கும்போது கட் பண்ணுங்க ரஷ்ஷாக பண்ணிட்டு அதை திருப்பி ரீஷூட் பண்ண சொல்லுவாராம். ஏன்னா ஜனங்கள் ஸ்க்ரீன் போச்சுன்னா மாற்ற முடியாது. எத்தனையோ ஆண்டுகள் நூற்றாண்டுகளுக்கு வாழக்கூடிய ஒரு படம் அது. மாதிரி சான்றோர் சின்னப்ப தேவர் ஐயா, ஐயோ சின்னப்ப தேவர் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து தலைவர் வச்சு எத்தனை படம் நாங்கள்லாம் தேவர் பிலிம்ஸும் கைதட்டிருக்கோம். ப்ரொடக்ஷன் நேமுக்கு தேவர் பிலிம்ஸும் போட்டு அந்த தண்டாயுத பிலிம்ஸ் யானை வரும்போது கைதட்டுவோம் நல்ல இடத்துக்கெல்லாம். அப்போ பேனருக்கு கைதட்டும் காலம் உண்டு இல்லையா? ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸுக்கு பேரை பார்த்து கைதட்டுறோம். ஒரு அதாவது ஹீரோவுக்கு இல்லாமல் கதாநாயகிக்கு இல்லாமல் ஒரு ப்ரொடக்ஷன் பேரை பார்த்து கைதட்டுறோம்னா என்ன அர்த்தம்னா அவங்க கொடுத்த விதம் ஜனங்கள் போகிறான். ஏவிஎம் சூர்யா படமா நல்லா எடுப்பார், நான் சாண்டோ சின்னப்ப தேவரையாவா நல்லா எடுப்பார், கே பாலாஜியா படம் நல்லா அப்படின்னு போகிற காலகட்டம் உண்டு இல்லை. அதையே நம்ம அந்த இடத்துக்கு வரக்கூடாது. இன்றைக்கி ஏதோ மீடியாக்களும் போகிறோம். இப்போ வேணா எல்லாம் சொன்னாங்க cinema போச்சு அப்படித்தான்னாங்க. என்ன போச்சு? இந்த பக்கத்தில் இருக்க விருகம்பாக்கம் நேஷனல் தேட்டரு அது ஒரு ரைஸ் மில் மாதிரி கிடந்துச்சு. ஏதோ பாடாய் படத்தை பழைய படத்தை போல ஓடிக்கிட்டாங்களே, இடித்தாங்க பிடிச்சாங்க. இன்றைக்கி அது கூட 7 தேட்டர். இப்போ ஒரு தேட்டர் இடிச்சுப்படி 7 தேட்டர் கட்டுறாங்கன்னா அது cinema வுடைய வளர்ச்சியா வீழ்ச்சியா? இல்லை. ஆக cinema வை பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது.
இருக்குது, அது மாற்ற முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர். ஒரு மனிதனை பிறந்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரியாலிஸ்டிக் இருக்கும். சில பேருக்கு பழக்க வழக்கம் மாறாது. அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்கான 7 கோடி பேரில் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு படம் பார்த்தாகணும். சில பேர் இப்போ தேட்டருக்கு போகிறாங்க, டிவிலே பார்த்துறாங்க. ஏன்னா இப்போ தேட்டரில் ரேட்டு ஏறி போச்சு. அது ஒரு ஆள் கூட்டி போனால் 100 முறை 200 ஒரு குடும்பத்தை கூட்டி போனால் 1000 ரூபா ஆகி போதா, வீட்டிலே பார்த்துறாங்க. அது வேறு. ஆனால் இருந்தால் படம் மட்டும் நன்றாக இருக்கதென்றால் எத்தனை ஆயிரம் செலவழித்தாலும் தேட்டருக்கு வரக்கூடிய ரசிகர்கள் இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் இந்த சினிமாவை யாரும் ஒன்றும் அழிக்க முடியாது.
குத்தாலத்தில் தண்ணி இல்லைன்னா வெறும் பாறை மட்டும்தான் பாட்டு படிக்கும்.
இருக்கிற வரைக்கும் அலைகள் இருக்கிற மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் cinema இருக்கும், சினிமாவுக்கு மக்கள் இருக்கும், மாற்றவே முடியாது. ஆனால் கொடுக்குற விஷயங்கள் நல்ல நம்ம முன்னோடிகள் பாருங்க. நம்ம ஒன்றும் இங்கே புதுசாக ஆரியகளை வித்தை இல்லை, இது மாயாஜாலம் இல்லை, மந்திரம் இல்லை. பாருங்கள், பழைய படத்தை பார்க்கலாமே. நடிகர் சிவாஜி சார் பாருங்க, புரட்சி MGR படத்தை பாருங்கள், அம்மா படத்தை பாருங்கள், எல்லாம் எப்படி நடிக்கிறாங்க, நடித்தாங்க. ஏன் நடிக்கக்கூடாது? நடிக்கணும். நடிகன் ஏன் பேர் வச்சுருக்கான்? நடிகன் நடிகன் நடிக்கணும்ல, சும்மா வந்துட்டு போயிடுறதுக்கு பிரச்சனை இல்லை. நடிக்கணும், என்ன நடிக்கிறோம், என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு சீனும். அந்த காலத்தில் ஒரு வரலாறு வச்சுருந்தான். ஒரு சாங்குனா ஒரு கோயில் சாங்கு, ஒரு திருவிழா சாங்கு, ஒரு குடும்பத்து சாங்கு, ஃபீலிங் சாங், இப்படிலாம் பார்த்தா பேத்தா சாங்கு கிடையாது சார். பேத்தா சாங்கு இல்லை. அதாவது cinema வரலாற்றில் கேட்டிங்கன்னா 14 ரீல், இன்னைக்கு தான் 14 ரீல், அன்னைக்குன்னா 20 ரீல், 21 ரீல். உலகம் சுற்றும் வாலிபன் தயார் பண்ணால் 22லாம் பார்த்துருக்கான், 21 ரீல் எல்லாமே. அப்போது இப்போ தான் 14 ரீலு. சீக்கிரம் ஃபுட்டேஜை குறைச்சி சீக்கிரம் வெளியே வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி அப்படி இல்லை. 18, 20 ரீல், 21 ரீல், 2.5 மணி நேரம் படமே ஓடும். நியூஸு ஸ்லைட்லாம் பார்த்தா 3 மணி நேரம் ஆகும். அப்போது எந்த அளவுக்கு உட்கார வச்சுருக்காங்க, நம்மளால் உட்கார வைக்க முடியும். நான் எதுக்கு அந்த ரீல் கணக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நான் தேட்டரில் வேலை செஞ்ச ஆள். அதாவது என்னென்னா 8வது ரீலில் படம் இன்ட்ரோல் வரும். இன்ட்ரோல் வந்து எல்லாம் வெளியே போயிடுவாங்க. அங்கே டீ சாப்பிட்டு சிகரெட் சாப்பிட்டு எல்லாம் வந்து, ஆனால் கூட்டம் அவ்வளோ போகும், கொஞ்சம் பேர் போவாங்க. படம் போடுறோம் வேகமாக ஓடி உட்காரும்போது கொஞ்சம் தூரம் ஓடணும். ஒரு பேத்தா சாங் படத்தில் வரும் எல்லா படத்துலையும். அது புரட்சி தலைவர் படத்திலாகட்டும், சிவாஜி சார் படம், ஜெமினி சார் படம், எஸ் எஸ் படம், ஜெமினி கணேசன் படம், எல்லா படமும் வரையும் ஒரு பேத்தா சாங் வரும். ஏன்னு கேட்டால் இது வரைக்கும் நடந்த கதையினுடைய ஃபீலிங்கை சொல்கிறது தான் அந்த பேத்தா சாங். இனி என்ன சொல்ல போகிறோம், என்ன நடக்க போகுது, படம் எப்படி முடிய போகிறோம், அதை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்துறது தான் பேத்தாஸ். இன்றைக்கி பேத்தா சாங் வைக்கிறது இல்லை. அதுக்காக வீட்டில் யாராவது செத்தனம் அழுகாமல் இருக்கும். அன்னைக்கு அழுதம்யா, செத்து போயிட்டாங்க, அப்பத்தா போச்சு, ஆத்தா போச்சு, அவங்க போச்சு, அழுதாங்க அன்றைக்கி அந்த காலம். இப்போ சிரிச்சுட்டா இருப்போம். இன்றைக்கி பேத்தாஸ் வீட்டில் யாரோ இறந்துட்டா கண்கலங்க ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி தான் cinema. அந்த காலகட்டம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் 9, 10 பேத்தா சாங் போட்டால் தான் ஜனங்கிட்ட ஃபீலிங்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்க வா பூவாயி.
பொதுவாக வாழ்க்கையில் அம்மான்னு சொன்னாலும் அதுதான், மதர்னு சொன்னாலும் அதுதான், ஆத்தான்னு சொன்னாலும் அதுதான், மம்மின்னு சொன்னாலும் அதுதான். அதே மாதிரி திரும்பி பார்க்கிறேன் அப்படிங்கிறதும் நன்றிங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா நன்றி நினச்சா தான் நான் திரும்பி பார்க்க முடியும். அதை நான் திரும்பி பார்க்கும்போது நன்றி சொல்ல நான் ரொம்ப பேர் கடமைப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் வந்து மேலூரில் இருந்து இங்கேருந்து வந்து இந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெர்ற அளவுக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் மறக்க முடியாத நபர்களில் முதல்ல வந்து எனக்கு ராஜா டூனர்கள் வேலை பார்த்து முத முத என்னை வந்து தேட்டரில் வேலை செய்ய அனுமதி கொடுத்த அந்த ஃபஸ்ட்டு முதலாளியாக இருந்த எனக்கு அந்த சுப்பிரமணியம் சார் வேறு அண்ணன்னா அவங்கள மறக்க முடியாது. அதே மாதிரி நான் மெட்ராஸுக்கு இங்கே வர காரணமாக இருந்த நான் தேட்டரில் வந்து ஒரு 3 வருஷம் வேலை செஞ்சு எல்லா படங்களையும் அனுபவம் போட்டு கற்றுத்தந்த அந்த இன்றைக்கும் மேலூர் கணேஷ் உரிமையாளர் மதிப்புக்குரிய அம்பலராயவும் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல அடைக்கலம் கொடுத்து ஒரு சினிமாவில் ஊன்றுகோலாக இருந்து என்னை முன்னேற்ற காரணமாக இருந்த டைரக்டர் காரைக்குடி நாராயண கோலன்ஸ் ஆகட்டும், டைரக்டர் ராமநாத் சார் ஆகட்டும், டைரக்டர் ராஜசேகர் அவராகட்டும், அவருக்கும் நான் வாழ்க்கையெல்லாம் நன்றிகடன் படிக்கிறேன். என்னை முதன் முதலாக மண்ணுக்கத்த பொண்ணு மூலமாக ஒரு டைரக்டர் அந்தஸ்துக்கு எனக்கு கொடுத்தது மரியாதைக்குரிய மறைந்த PS Veerappa அவர்களையும் அவருடைய புதல்வர் PSV ஹரிஹரனையும் நான் வாழ்நாளில் என்றும் மறக்க முடியாது. அவர்களுக்கும் நான் நன்றி கடன் படிக்கிறேன். அதே நேரத்தில் அசிஸ்டண்டாகி டைரக்டரானால் கூட கதாநாயகனாக அறிமுகமாகி அந்த கதாநாயகன் அறிமுகப்படுத்தின டைரக்டர் இன்றைக்கி வரைக்கும் ஹீரோ Ramarajan, கரகாட்டக்காரன் Ramarajan, பாட்டுக்காரன் Ramarajan சொல்கிறோம்னா அந்த ஹீரோ அந்தஸ்தை கொடுத்த அந்த தயாரிப்பாளர்கள் சிவராமதாஸ் அவர்களுக்கும் மறைந்த ராகவன் தம்பி அவர்களுக்கும் வேணுகோபால் அவர்களுக்கும் நான் என்றைக்கும் நாகராஜன் அவர்களுக்கும் என்றைக்கு இருந்தாலும் அவருக்கு நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஹீரோவுக்கு என்ன அம்சங்கள் வேண்டும், ஒரு ஹீரோ எப்படி இருக்கணும், என்னம்மா நடிக்கணும்னு எனக்கு கற்றுக் கொடுத்த ஆரம்ப படத்திலிருந்து எனக்கு வித்திட்ட இன்றைக்கி மறைந்த we Alagappan sir அவருக்கு நான் மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்றைக்கி அழகப்பன் சார் கூட மறைஞ்சிட்டார். அவருடைய டெத்துக்கு போக முடியாத சூழ்நிலைக்கு நான் ஆளாகிட்டேன். நம்மளாம் இன்றைக்கி திரைப்படத்தில் நடிக்கிறோம் இருக்கிறோம்னு சொன்னால் மிகப்பெரிய யார் செஞ்ச புண்ணியமோ யார் செஞ்ச பாக்கியமோ நம்ம சினிமாவுக்கு இருக்கிறோம். ஏன்னா இந்த சினிமாவுக்கு நுழைய முடியாத பேர் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. டைரக்டர் ஆக முடியல, அசிஸ்டன்ட் ஆக முடியல, டயலாக் எழுத முடியல, எந்த வேலையும் செய்ய முடியலை, ஒரு ப்ரொடக்ஷன் பாயாக போயிடுவோமா, நடிப்போமா, போனோமா, எத்தனையோ கோடிக்கணக்கான தவிக்கும் போது இன்றைக்கி வந்து நம்ம சினிமாவுக்குள்ள ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு சொன்னால் அது மிக மிக மிகப்பெரிய விஷயம்.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு.
ஆனால் இன்றைக்கி இந்த திரும்பி பார்க்க நிகழ்ச்சியில் வந்து நின்று பேசுகிறேன்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை. பல முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் என்னால் முடியாத நிகழ்ச்சிகள் நிறையா நடந்துருச்சு. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் எழுந்து நடமாடிக்கிற அளவுக்கு வெளியே போக நிலைக்கும் உருவாக்கியிருக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நான் பேசல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே நேரத்தில் இப்படி அருமையான ஒரு திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சி. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தான் வாழ்க்கை திரும்பி பார்த்தே ஆகணும். திரும்பி பார்த்தா தான் நம்ம வாழ்க்கை மென்மேலும் உயருக்கு ஒரு வாய்ப்புண்டு. அப்படி ஒரு அருமையான திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியை நீங்கள் பங்கு பெற வச்சு உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய Jaya TV நிறுவனத்தாருக்கும் Jaya டிவியில் பணிபுரிய அத்தனை ஊழியர்களுக்கும் மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ஊர் பாட்டுக்காரன், உங்கள் கரகாட்டக்காரன் Ramarajan. நன்றி, வணக்கம்.